कैसे हो? Bus charge? No bus charge? नमस्कार, नमस्कार। आप क्या करती हैं?
Tailoring.
बस टिकट फ्री वाले से फायदा मिला? बच्चे कितने हैं?
Rahul Gandhi గారు చాలా సంతోషంగా ప్రయాణం చేస్తున్నారు.
Tell him I've never seen so many happy women as a result of our, of our scheme.
ఇంతమంది మహిళలు సంతోషపడ.
ஒரு காலத்தில் ராகுல் காந்தியை பப்பு என கிண்டலடித்தவர்கள் அப்படி பேசியது தப்பு என உணர வைத்துள்ளார் Rahul Gandhi. பத்து ஆண்டுகால மோடி ஆட்சியின் அலங்கோலங்களை மக்கள் மத்தியிலும் மீடியா முன்னிலையிலும் புட்டு புட்டு வைத்து வரும் ராகுல் காந்தியை சமாளிக்க பாஜகவினர் ரொம்பவே திணறி வருகின்றனர். மக்களின் நலம் காக்க தேர்தல் களம் இறங்கியுள்ள ராகுல் நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் வலம் வந்து மக்களின் குறைகளை கேட்டறிகிறார். அந்த வகையில் தெலங்கானா மாநிலத்திற்கு தேர்தல் பரப்புரைக்கு வருகை தந்த ராகுல் திடீரென உள்ளூர் பஸ் ஒன்றில் முதல்வர் ரேவந்த் ரெட்டியுடன் பயணித்து பஸ்ஸில் இருந்த மக்களின் குறைகளை கேட்டறிந்தார். ராகுலை அந்த கூட்ட நெரிசல் மிக்க பஸ்ஸுக்குள் எதிர்பார்க்காத மக்கள் அயர்ந்து போயினர். குறிப்பாக பெண்கள் தங்கள் கஷ்டங்களை எல்லாம் ராகுலிடம் தெரிவித்தனர். குறைகளையும் சொன்னார்கள். உடனே தீர்த்து வைக்கக்கூடிய குறைகளை உடனடியாக தீர்த்து வைக்குமாறு முதல்வர் ரேவந்த் ரெட்டிக்கு உத்தரவிட்ட ராகுல் வேறு சில குறைகளை தீர்க்க சிறிது கால அவகாசம் கேட்டு பெற்றுக் கொண்டார். ராகுல் காந்தியின் இத்தகைய அயராத களப்பணியை கண்டு அயர்ந்து போய் நிற்கின்றனர் பாஜகவினர்.